அதிகமான பள்ளிகள்ல நம்ம பார்த்தால் நிறைய பேர் உட்கார்ந்துட்டு இருப்பாங்க இமாம் தொழில் இருப்பார் இவங்க உட்கார்ந்துட்டு இருப்பாங்க உட்கார்ந்துட்டு இருந்து அப்படியே ஒரு அவங்களுக்கு விளங்கும் இப்போ இமாம் அந்த சவுண்ட் கொஞ்சம் குறைஞ்சிட்டு போகுது குறைஞ்சிட்டு போகுதுன்னு என்ன மீனிங் ருக்குறாரு அப்போ வந்து அல்லாஹ் பார்த்தோம் யாரையே மாற்றுகிறோம் இது யாருடைய தொழுகை இது அல்லாஹ் குரானில் சொல்லுகிறான் முனாஃபிக்குகளை பற்றி சொல்லும் போது முனாபிக்குகள் அக கேவலமானவர்கள் காபிர்களை விடவும் கேவலமானவர்கள் முனாபிக்கள் என்றல்ல குரானில் சொல்கிறான் எப்படி சொல்கிறார் இன்னல் முனாஃபிக்கு இன ஃபித் தர்கில அஸ்பலி மீனன்னார் நான் நரகத்தின் ஆகக் கீழ்த்தட்டில் இருப்பவர்கள் முனாஃபிக்ககள் அந்த முனாஃபிக்களுடைய நிலை என்னென்னால் இதா காமு இல சலாத்தி காமு குசாலா துள வந்தால் சோம்பேறிகளாகத்தான் வருவார்கள் ஆக்டிவாக இருக்க மாட்டார்கள் சுறுசுறுப்பாக இருக்க மாட்டார்கள் ரூஹானியத்தோடு தொழமாட்டார்கள் பக்தியோடு தொழமாட்டார்கள் ஏனோ தானோ என்று தொழுவார்கள் யுரா உன்னாஸ் சில நேரங்களில் வாப்பா சொல்லியிருப்பார் போ உண்டு வாப்பா காட்டுறதுக்கு உம்மா காட்டுறதுக்கு அல்ல ஜமாத்து காட்டுறதுக்காக தொழுவார்கள் வலா எது குருன் அல்லாஹ இல்ல கலீலா அல்லாஹே மிக குறைந்த அளவில் தான் விக்கிரு செய்வார்கள் அன்புள்ள சகோதர சகோதரிகளே நம்முடைய இந்த நிலைக்கு என்ன காரணம் இப்ப நம்முடைய தொழுகையில் பெரும்பாலானவர்களுடைய தொழுகை எடுத்து பார்த்தால் இப்படி ஒரு சோம்பரித்தனமான நிலை ஆனால் யாரெல்லாம் அலமது இல்லா உயிரோட்டமாக தொழுகிறார்களோ அவர்கள் அல்லாஹுவை புகழ்ந்து கொள்ளுங்கள் உங்களுடைய நிலைக்காக வேண்டி அல்லாஹ் சுக்குர் செய்யுங்கள் அதே டைம்ல யாரெல்லாம் இப்படியான ஒரு வீக்கான நிலையில் இருக்கிறீர்களோ அவர்கள் புரிந்து கொள்ளுங்கள் நீங்கள் இன்னும் அல்லாஹுவை சரியாக புரிந்து கொள்ளவில்லை அதிலும் குறிப்பாக ரமலான் முதல் ஃபஜிர் அல்லா பள்ளி வாசல் நிறைந்து வலியும் ரமலானுடைய முதல் ஃபஜிர் பள்ளி வாசல் நிறைந்து வலியும் முதல் தராவி பள்ளி வாசல் நிறைந்து வலியும் முதல் மகித் தொழுகை பள்ளிவாசல் நிறைந்து வலியும் முதல் தொழுகையெல்லாம் பார்த்தா பள்ளி ஃபுல் மெதுவா போய் ரெண்டாவது பத்துக்குள்ளே வந்தோன்னு எல்லாம் குறைஞ்சிரும் என்ன பிரச்சனை இது இமோஷனலான ஒரு டிசிஷன் இவர்கள் நினைக்கிறார்கள் ரமலான் முதலில் இருந்த அல்லா வேற இரண்டாவது பத்தில் வரக்கூடிய அல்லா வேற இதை விட கவலையான விஷயம் என்ன தெரியுமா இப்படி போய் திரும்ப கடைசி பத்து கொஞ்சம் உஷாராகி இருபத்தி பெரிய கிரௌட் வந்து அதுக்கு பிறகு இன்னும் கிரௌட் கூடி அப்படியே மெதுவாக குறைஞ்சி நீங்க கவனிங்க அன்று பெருநாள தொழுகை ஜாமிய தொகுதியினுடைய நிலைமை தெரியாது பள்ளிகளில் அன்று நம்ம காலையில் பெருநாளைக்கு போகிறோம் அன்று ஃபஜர் தொழுகைக்கு பள்ளிக்கு வந்து பாருங்க ஷாபானில் ஃபஜ்ரு தொழுதவர்கள் தான் அங்கே இருப்பார்கள் என்றால் அவர்கள் அல்லாஹ் பிரிந்தவர்கள் ஷாபானிலும் ஒரே அல்லாஹ் தான் அவர்களுக்கு ரமலானிலும் அதே அல்லாஹ் தான் ஷவ்வாலிலும் அதே அல்லாஹ் தான்

அந்த வெள்ளிக்கிழமை தினத்தில் பெருநாள் துலகம் வந்துட்டா ஜும்மா என்னென்றால் இவர்கள் அல்லாகவே நம்ம ஆரம்பத்தில் சொன்னது போல நேசிக்க வேண்டிய உச்சகட்ட நிலையில் நேசிக்கவில்லை பயப்பட வேண்டிய உச்சகட்ட நிலையில் பயப்படவில்லை உலகத்தில் சில விஷயங்களை நேசிச்சுட்டு அமெரிக்கன் எம்பசி போன்ற இடங்களை பார்ப்போம் அந்த காலையில் போய் உட்கார்ந்துருவாங்க விசா எடுக்கிறதுக்கு சுபோக்கு முதல் நான் இந்தியாவில் உள்ள அமெரிக்கன் எம்பசி ஒரு நாள் அதிகாலை ரெண்டு மணிக்கு நாங்கள் ஒரு பயணம் போய் வந்து கொண்டிருக்கிறோம் மெட்ராஸில் பெரிய கியூ நிற்குது கால ரெண்டு மணி நிற்கு கியூண்டால் நான் நினைக்கிறேன் ஒரு ஐநூறு பேரு கிட்ட இருப்பாங்க அப்ப கூட வந்த சகோதரத்தை கிட்ட இந்த நேரம் கியூ உண்டு இது காலையில் அமெரிக்கன் எம்பசியில் அந்த டோக்கன் எடுக்கிறதுக்கான க்ரௌ அப்போ உலக விஷயத்தில் ஒரு கிரீன் கார்டு ஒரு ஒரு விசாவுக்குரிய ஒரு டோக்கன் எடுக்கிறதுக்கு இவ்வளோ போட்டி போடுகிறவர்கள் அல்லாஹ்வுடைய விஷயத்தில் எப்படி போட்டி போட வேண்டும் அல்லாஹ் சொல்லுகிறான் யூசாரி அவுனஃபில் ஹைராத் அல்லாஹைப் புரிந்து கொண்டவர்கள் நன்மையான விஷயத்தில் ஒருவருக்கொருவர் போட்டி போட்டு விரைவார்கள் இதை சாஹாபாக்களிடத்தில் நம்ம பார்த்தோம் தபு குவித்தத்திலே கசூல்சுல்லாஹ் அலிஸ்லம் அவர்கள் ஒரு சின்ன ஒரு அனௌன்ஸ்மெண்ட் தான் பண்றாங்க பெரிய பயான் இல்லை ஒரு ஒன் ஹவர் பயான் பண்ணல

இந்த கஷ்டமான நேரத்தில் செல்ல போகிற படையை யார் தயார் செய்கிறாரோ அவருக்கு சுவர்க்கம் கன்ஃபார்ம் என்றார்கள் சகாபாக்கள் அடிபடி படுறாங்க அடிப்படின்னா போட்டி என்ன போட்டி வீட்டு உள்ளத்தெல்லாம் கொண்டு வராங்க அள்ளிட்டு வராங்க போய் போய் உஸ்மான் இல்லாதவர்கள் ஒரு பேக்கோட வாரார் வந்து சூழ்நாட்ட கொடுக்கிறார் யார சூழ்லா இந்த பங்களிப்பு அதோட சொன்னார் யாரோ சொல்லலாம் சாமிலிருந்து என்னுடைய வியாபார இம்போர்ட் நான் இம்போர்ட் பண்ணுற சாமான் அவ்வளோ வந்து கொண்டிருக்கு அவ்வளவியும் இந்த யுத்தத்திற்காக தருகிறேன் என்றார் ரசோல் அலி இஸ்லாம் அவர்கள் அந்த பேக அவர் கொண்டு வந்த அந்த பொட்டலை தா மடியில் கொட்டுறாங்க அவங்களோட மடியில் கொட்டினா அதுக்குள்ளே இருந்தது ஆயிரம் தங்க காசுகள் ரசிஸ்லாம் அப்படி கையால் ரெண்டு கையால் அப்படி அள்ளி பார்த்துட்டு சொன்னாங்க இதுக்கு பிறகு என்ன செஞ்சாலும் பிரச்சனை இல்லைன்றாங்க அங்கே ஓடுறாங்க சஹாபாக்கள் இங்க ஓடு ஓடுவார்கள் இப்படி அள்ளி கொண்டு வந்து கொடுக்கிறார்கள் கடைசியாக சில சஹாபாக்கள் ரெண்டு கையாலை மல்ற அளவுக்கு பேரிச்சம்பளம் தான் வீட்டருக்கு அதை கொண்டு வந்து கொடுக்குறாங்க அந்த நேரத்தில் கொஞ்சம் சஹாபாக்கள் ரசூல்லா பக்கத்தில் இப்படி வந்து நிற்கிறார்கள் அவர்களுடைய கண்களால் தாரை தாரையாக கண்ணீர் வடிகிறது அல்லாஹ் குர்வான் வசனம் இறக்குகிறான் நபியே இவர்களுடைய கண்களால் கண்ணீர் வடிவதை நீ பார்க்கிறாய் எதற்காக இவர்கள் அழுகிறார்கள் தெரியுமா இந்த யுத்தத்திற்காக செலவு செய்வதற்கு தங்களிடத்தில் எதுவுமே இல்லையே என்கிற கவலையோடு வந்து நின்று அழுகிறார்கள் நபியே என்று அல்லாஹ் குர்வான் வசனத்தை இறக்கி வைக்கிறான் அதுல வரலாற்று நூல்களில் ரெண்டு செய்தி பதிவு செய்யப்படுகிறது ஒன்று என்னவென்றால் ஒரு உல்பாய் என்று சொல்லக்கூடிய ஒரு சஹாபி அவர் வாரார் வீட்டை போய் பார்க்கிறார் ஒன்றுமில்லை

ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொற்ப நேரம் தாமதித்து சொன்னார்கள் அந்த மானத்தை தர்மம் செய்தவர் எங்கே என்று கேட்டார்கள் அவர் முன்னால வந்து இதோ நிற்கிறேன் யார் ரசூல் அல்லா என்றதும் ரசூல் சல்லா அலிஸ்லம் அவர்கள் சொன்னார்கள் ஒல்பாவே உன்னுடைய சதக்காவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொண்டு விட்டான் என்று சொன்னார்கள் அதாவது மானத்தை தர்மம் செய்யறென்றால் இப்ப நீங்க என்ன பற்றி புறம் பேசியிருக்கலாம் என்னை பற்றி அவதூறு சொல்லிக்கலாம் இதெல்லாம் நான் மறுமையில் பிடிக்கலாம் உங்களோட நன்மைகளை பறிச்செடுக்கலாம் ஆனால் நான் எல்லாத்தையும் மன்னிச்சு விட்டுட்டேன் யாரையும் நான் மறுமையில் வந்து குச்சம் பிடிக்க மாட்டேன் என்பதுதான் அந்த மானத்தை தர்மம் செய்கிறேன் என்பதனுடைய அர்த்தமாகும் இப்படி அவர்களிடத்திலே போட்டியை நாம் பார்த்தோம் இன்னும் ஒரு சம்பவம் இமாம் தபரி ரஹ்மஹுல்லா அவர்கள் ரிவாய் செய்கிறார்கள் ரசோல்லா அலிஸ்லாம் அவர்கள் எல்லா கலெக்ஷனும் முடிந்த பிறகு உட்கார்ந்திருக்கிறார்கள் வளமையாக அவர்களோடு உட்கார்ந்திருக்கிற மூன்று பேரும் இருக்கிறார்கள் யாரு அபூபக்கர் சித்திக் ரதியல்லாக அன்ஹு உமர் பின் ஹத்தாப் ரதியல்லாக அன்ஹு உஸ்மானபின் ரஜயான் மூன்று பேரும் உட்கார்ந்திருக்கிறார்கள் டசூல் சுலல்லா அலிஸ்லம் அவர்கள் உஸ்மானை பார்த்து கேட்கிறார்கள் நீங்கள் என்ன கொடுத்தீர்கள் என்று அவர் சொல்றா யாரை சொல்ல ஆயிரம் தங்க காசுகளும் ஷாமில் இருந்து வருகிற வியாபார கூட்டத்தையும் கொடுத்திருக்கிறேன் என்றார் உமரிடம் கேட்டார்கள் உமரை நீங்கள் என்ன கொடுத்திருக்கிறீர்கள் என்று உமர் அலியல்லானவர்கள் சொன்னார்கள் என்னுடைய வீட்டில் உள்ள சொத்தில் சரி பாதியை கொண்டு வந்து கொடுத்தேன் என்று சொன்னார்கள் ஊட்டிக்கிற சொத்தில் என்னிடம் இருக்கிற சொத்தில் அரைவாசி இந்த ஜிஹாதிக்காக இந்த யுத்தத்திற்காக நான் கொண்டு வந்து கொடுத்தேன் என்று சொன்னார்கள் அபூ பார்த்து கேட்டார்கள் அபூ நீங்கள் என்ன கொடுத்தீர்கள் என்று அவர் சொன்னார் யாரோ சொல்லாம் என்னுடைய வீட்டில் அல்லாஹையும் அல்லாஹுடைய தூதரையும் வைத்து விட்டு மற்ற அனைத்தையும் நான் கொண்டு வந்து கொடுத்திருக்கிறேன் என்று சொன்னார்கள் அப்போது உமரலி அவர்கள் சொன்னார்கள் அபு இந்த தடவை சதக்காவில் உங்களை முந்த வேண்டும் என்று நான் நினைத்தேன் நன்மையான காரியங்களில் உங்களை முந்தவே முடியாது என்று சொன்னார்கள் இந்த போட்டி மனப்பான்மை நன்மையிலே ஒருவரிடத்தில் வர வேண்டும் என்றால் யாருக்காக இதை செய்கிறோம் என்கிற தெளிவு இருந்தால் மனப்பான்மை வரும் யாருக்காக சுஜூதி செய்கிறோம் யாருக்காக அந்த பணத்தை கொடுக்கிறோம் யாருக்காக பேசுகிறோம் யாருக்காக போஸ்டர் ஒட்டுகிறோம் யாருக்காக வேண்டி கண் விழிக்கிறோம் யாருக்காக வேண்டி பயணம் செய்கிறோம் என்ற தெளிவு இருந்தால் சடைவு வராது சோர்வு வராது ஆனால் அந்த அல்லாஹ்வை நமக்கு தெரியவில்லை அல்லாஹ்வை பற்றி நாம் படிக்கவில்லை அல்லாஹ் சொல்லுகிறான் அல்லாஹ்வை பற்றி தெரிந்தவர்களிடத்தில் அல்லாஹ் என்றால் அவர்களுடைய உள்ளங்களில் பயம் வரும் ஹையால ஸலா இதை சொல்வதற்கு முன்னால் ஹையால ஃபலா இதை சொல்வதற்கு முன்னால் முஅதின் என்ன சொல்கிறார் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் அல்லாஹ் அக்பர் என்று சொல்லிவிட்டு தான் ஐயாலஸ் ஃபலா ஹையாலல் ஃபலா அதற்குப் பிறகு முடிக்கிற போதும் அல்லாஹு அக்பர் அல்லாஹு அக்பர் என்று முடிக்கிறார் ஏனென்றால் அல்லாஹ் என்று சொல்லிவிட்டால் ஒரு முஸ்லீம்மாள் தொழுகையை விட்டு விட்டு ஓட முடியாது ஆனால் இன்று என்ன நிலைமை நம்முடைய இந்த பள்ளிவாசல் ஒரு காலத்திலே நிறைந்து வழிந்த பள்ளிவாசல் பயான்கள் என்று சொன்னால் சுபஹான் அல்லாஹ் ஜாமியுத் தொஹைது நிறைந்து வழியும் நாங்கள் மாணவர்களாக இங்கே இருக்கிற நேரத்தில் முதிர் அவர்களுடைய கிளாஸ் நடக்கும் பெரியவர்கள் வாலிபர்கள் என்று நிறைந்து போயிருப்போம் ஆனால் இன்றைய நிலைமை என்னவென்றால் ஒரு பக்கம் அழைப்பு கூடிக்கொண்டிருக்கிறது ஜாகிலியத்தினுடைய அழைப்பு கூடிக்கொண்டிருக்கிறது அதை நோக்கித்தான் நம்முடைய வாலிபர்கள் என்று போட்டி ஓட்டு கொண்டிருக்கிறோம் அவர்களுக்கு இந்த பய இந்த இங்கே மஸ்ஜிதிலே ஆர்வம் வருவது குறைந்து கொண்டு போகிறதெல்லாம் பாதுகாக்க வேண்டும் இமாதத்திலே ஆர்வம் குறைந்து கொண்டு போகிறது எனவே ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு முஸ்லிமும் முதலில் அல்லாஹுவை சரியாக அறிய வேண்டும் அல்லாஹுடைய அஸ்மா உல் ஹுஸ்னா என்ற அழகிய திருநாமங்களை வைத்து அல்லாஹுவை படிக்க வேண்டும்